அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நாம் இன்று பார்ப்பது மோதிஜியினுடைய பாஜக தலைவர்களுடைய ராஜதந்திரத்தில் வீழ்ந்து போன காங்கிரஸா? ஆம், பாரதத்தினுடைய தேர்தல், மத்திய அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலுடைய முதல் சுற்று தேர்தலாக தமிழகம், கேரளா போன்ற தென் மாநிலங்களுடைய தேர்தல் நடைபெற்றது. அந்த நேரத்திலே கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் எல்லாம் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது மோதிஜி ஒரு வேண்டுகோள் வைத்தார். நாங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் இந்த தேசத்தை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு நானூறு ப்ளஸ் சீட்டுகள் வேண்டும், நானூறுக்கு மேல் சீட்டுகள் வேண்டும், அதை தாருங்கள் என்று கேட்டார். உடனே எல்லா எதிர்கட்சியினரும் சிரித்தார்கள், எதிர்த்தார்கள். நானூறு கிடைக்கா போவதில்லை. உடனே பத்திரிகைகள், டிவிக்கள் எல்லாம் கருத்து கணிப்புகள் போட்டன. முந்நூற்றி எழுபத்தைந்து தான் கிடைக்கும், இருநூற்றி எண்பது தான் கிடைக்கும், முந்நூறு கிடைக்கும், முந்நூற்றி இருபது கிடைக்கும் என்றெல்லாம் ஆளாளுக்கு அங்கே இதற்கு எதிர்கருத்துக்களை போட துவங்கினார்கள். மோடி நினைக்கும் போல நானூறு எல்லாம் கிடைக்காது, அப்படி இப்படி என்று சொல்லி. ஆனால் இதுக்குள்ளே பாஜக தலைமை தன்னுடைய ராஜதந்திரத்தின் மூலமாக, மோடிஜியினுடைய பேச்சின் மூலமாக வைத்திருந்த ஒரு ரகசியம் என்ன என்று சொன்னால், இவர்கள் யாரும் பாஜக வெற்றி பெறவே பெறாது, காங்கிரஸ் அல்லது இந்தி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று எங்கும் சொல்லவில்லை. அங்கேதான் பிரச்சனை. இவர்கள் யாருமே அந்த விஷயத்தை பற்றி பேச எல்லோரும் என்ன சொன்னார்கள், பிஜேபி தான் ஜெயிக்கும் என்று எதிர்கட்சியினரே சொன்னார்கள். உங்களுக்கு நானூறு எல்லாம் கிடைக்கப் போவதில்லை, உங்களுக்கு முந்நூற்றி எழுபது கிடைக்கும், முந்நூற்றி ஐம்பது கிடைக்கும், முந்நூறு கிடைக்கும், இருநூற்றி எழுபத்தஞ்சு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்பொழுது? ஓ, அப்போ கண்டிப்பாக பிஜேபி தான் ஜெயிக்கும், ஆனால் நானூறு கிடைக்காது, அவ்வளோதான். அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எந்த கட்சி ஜெயிக்குமோ அதற்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு சதவீதம் ஆட்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. அவர்கள் எல்லோரும் இதை சிந்திப்பார்கள். அதுவும் தென்னிந்தியாவிலே நடந்த தேர்தலின் போது மோடிஜி இதை தனியாக எடுத்து எல்லா இடங்களிலும் பேசினார். அவருக்கு தெரியும் தென்னிந்தியாவினுடைய சீட்டுகள் நிறைய தேவை, இங்கே கட்சிக்கு ஒரு பலமான அடித்தளம் தேவை என்று சொல்லி அவர் இந்த பேச்சை பேச இங்கே உள்ள கூட்டணியினர் எல் எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஆஹா கிடைக்காது கிடைக்காது என்று சொல்லி மக்கள் மனதிலே ஜெயிக்கப் போவது பிஜேபி தான் என்கின்ற ஒரு ஆழமான கருத்தை ஊன்றிவிட்டார்கள். அதன் மூலமாக பாஜக ஜெயிக்கத்தான் போகிறது. ஒருவேளை ஒரு சீட்டு குறையலாம், இரண்டு சீட்டு குறையலாம், கூடலாம், அதெல்லாம் நான்காம் தேதி தெரிய போகின்றது. ஆனால் ஆளுங்கட்சி தொடர்ந்து பத்து வருடமாக இருக்கிறது. சில மாநிலங்களில் தொடர்ந்து இருக்கும்போது சில அதிருப்திகள் இருக்கலாம், தனிப்பட்ட மனிதர்கள் மீது அதிருப்தி இருக்கலாம், அதனால் ஒரு சீட்டு போகலாம் வரலாம், அதெல்லாம் மேட்டர் கிடையாது. இந்த தேசத்தை ஆளுவது பிஜேபி தான். அதற்கான ராஜதந்திரத்தோடு அவர்கள் வேலை செய்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய கூட்டணியினரும் அரசியல் முதிர்ச்சியின்மையால் வீழ்ந்து போனார்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecoDeN's.